ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் இரண்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இப்போது மனிதன் மட்டுமே மிகவும் மலிவானவனாக ஆகிவிட்டான். மற்ற அனைத்தும் மதிப்பில் உயர்ந்துவிட்டன. மனிதர்களே மிகவும் இழிவுபடுத்தப்பட்டு மிகவும் உதாசீனப்படுத்தப்படுகிறார்கள். அதிக செலவு மிகுந்த திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டு முடிக்கப்பட்ட பின் அந்த பிரதேசம் வசதி மிகுந்ததாகவும் வளமானதாகவும் ஆகும்போது தவிர்க்க முடியாத விளைவு துரதிர்ஷ்டவசமாக குற்றங்கள் மற்றும் ஒழுங்கினம் அதிகமாவதே ஆகும். இதற்கு காரணம், எந்த சமுதாயத்தின் பயனுக்காக இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டதோ அந்த சமுதாயத்தின் நல்லொழுக்க வலிமையை நிலைநிறுத்துவதற்கான எந்த திட்டமும் இருப்பதில்லை. நல்ல ஆரோக்கியம், நிலையான மனச்சாந்தி மற்றும் பிறரின் சேவையை மதித்து அதை நோக்கி செலுத்தப்படும் புத்தி கூர்மை ஆகியவை உடையவையாக இருந்தால் மட்டுமே ஒரு சமூகம் உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்க முடியும். உடல் மற்றும் உலகியலான பொருட்களின் நிலையாமையை உணர்ந்து தற்பெருமை மற்றும் படாடோப உணர்வை ஒதுக்கித் தள்ளி பேராசை மற்றும் பேராவலை கட்டுப்படுத்த வேண்டும். தெய்வீக அருளமுதம், மார்ச் முப்பத்தி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து. ஒருவர் தனது தீய நடத்தை, தீய வழக்கம், தீய செயல்கள் ஆகியவற்றை விடுத்து நல்ல சிந்தனையை வளர்த்து கொள்வதோடு நற்செயல்களுக்கு இட்டுச் செல்லும் நல் உணர்வுகளை பேணுவதே கலாச்சாரமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.